Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் tipan saambar தாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மைல்டான காரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் தான் இந்த சாம்பார் நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாம்பார் நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு நாலஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வேகிற டைமில் நம்ம இதுக்கு ஒரு தாளிதம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சீரகம் சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயம் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு அஞ்சு பழம் இது கூட நான் வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாரில் நம்ம புளிக்கரைசல் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளியோட சுவை மட்டும்தான் இந்த சாம்பாரில் இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி பழம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த தக்காளி வந்து நல்லா தோல் மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இந்த டைமில் நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இந்த டைமில் நீங்கள் அடுப்பை முழுவதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்ட ஆரம்பிங்க. உங்களுக்கு இது கிண்டும் போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு கூட கிண் நல்லா கிண்டிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட இந்த தாளிதம் வந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கரெக்டாக பாருங்கள், நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் தான் வேக வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்குன்னு. நீங்கள் இந்த டைமில் நீங்கள் பருப்பை கடைஞ்சிக்கலாம், மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம கடைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க தாளிதத்தை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
தாளிதம் சேர்த்துட்டு இந்த டைமில் உங்களுக்கு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க. நல்லா ஒரு தடவை பருப்போட இந்த மசாலாவை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இது முக்கியமான ஒரு டிப்ஸு இதில். அவ்வளோதான். இப்போ நல்லா கிண்டி முடிச்சாச்சு. இந்த டைமில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் வந்து நம்ம வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறதுனால நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டிட்டு இப்போ இந்த டைமில் நீங்கள் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக முக்கியமான ஒரு பொருள் இந்த கொத்தமல்லி தழையை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விடுங்க. மறுபடியும் ஒரு தடவை அடுப்பை நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் முக்கியமான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை கண்டிப்பாக சேர்த்தே தான் ஆகணும். அது சேர்த்தா மட்டும்தான் இந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் இட்லி, தோசை, வெண்பொங்கல் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பரான ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்.